நான் சத்தியமா சொல்றேன், நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல.
அன்புடன் வரவேற்குது. எங்கடா வரவேற்குது?
நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தேர்ந்தெடுத்த இடத்தை பாருங்க, காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில்.
பணத்தோட வந்த என்ன பாவாடையோட நிறுத்திருச்சுடா இந்த சென்ன பட்டணம்.
அவர் ராஜ்யசபா மெம்பர். எந்த ஊர்ல இருந்து? கர்நாடகாவில இருந்து ராஜ்யசபாவுக்கு போனவர்.
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
அரசியல் பண்ணதான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு. அரசியல் பண்ணுவதற்கு கோயில் இடமில்லைன்னு இவங்க தான் இவ்வளவு காலம் பேசிக்கிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு அரசாங்கத்தை நோக்கி. மக்களுக்கு மதத்தை வைத்து அரசியல் செய்வது பிஜேபி தான் அப்படின்றத தெரிவித்ததற்கு சுமன் சாருக்கும் ஸ்ரீராம் சாருக்கும் நன்றி.
நிர்மலா சீதாராமன் தமிழர் தானா? அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த கோயில்ல இருந்து எதுவும் முன்னெடுக்க
இல்ல இல்ல
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இதுவரை அவர் வந்து எங்கேயாவது போய் சண்டை இல்லாம பிரச்சனை இல்லாம வந்திருக்கிறாரா?
ஆள் தெரியல போல் இருக்கு.
ஸ்ரீவைகுண்டத்தையும் தூத்துக்குடியும் போய் பார்வையிட போனாரு. அங்க போய் கோயிலுக்குள்ளுக்கிட்டு உண்டியல்ல காசு போடாத, உங்களுக்கு இது வேலையா? நீங்க
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு
கோயில பார்வையிட போனீங்கன்னா பார்வையிடுற வேலையை பார்க்க வேண்டியதானே. உண்டியல்ல காசு போடான்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? அங்க போய் ஏன் அதை பேசணும்? அப்ப கலவரம் பண்றதுக்கு பேசுறீங்க.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
அதை கலவரம்னு நீங்க நினைக்கிறீங்க, அது ஒரு கருத்து இல்ல. ஏன் கலவரம் நினைக்கிறீங்க?
கருத்து தானே கலவரம் ஆகுது. இப்ப
சும்மா சொல்லுவாங்க சார், நல்லதே செய் நல்லதே நடக்கும், நேர்மையா இருந்தா ஊரே உன்னை புகழும். எல்லாம் சுத்த போய்.
திறந்து விட்டதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க? கரசேவை பண்ண போறோம்னு உள்ள போனாங்க. கரசேவையை கலவரமா மாத்துறாங்க, திரையா மாத்துறாங்க. தம் இந்தியா முழுக்க இந்து முஸ்லீம் கலவரங்கள் நடக்குது. ஆயிரம் பேர் செத்து மடிந்திருக்கிறார்கள். இது வந்து அபிஷியல் டேட்டா.
நீங்களா யாருடா?
அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, தமிழ்நாடு பிஜேபி தலைவரா. நம்ம ஒரு பத்திரிகையாளர் இருக்கிற ஒரு பத்திரிகை ஆசிரியரை பார்த்து பேசக்கூடாத ஒரு வார்த்தையை பேசிட்டு அதை ஜஸ்டிஃபை பண்ணி வேற பேசுறாரு.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
Lord Rama is thinking, Lord Rama is prestige, Lord Rama is glory.
Lord Rama is everything.
Thank you.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
Lord Rama is everything.
Thank you. Please stop. Ramar வந்து ராமர் தான் Ramar தான் சட்டம்.
You please stop. Lord Rama is everything.
ராமருடைய சட்டம் என்ன?
ராமா தான் எல்லாம்.
ராமருடைய சட்டம் என்ன?
அதுல மாற்று கருத்து இல்ல.
சூத்திர
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
ராமா தான் எல்லாமே அப்படின்னா சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறதா, ராமரின் ஆட்சி நடைபெறுகிறதா? இதற்கு மோடி அவர்கள் பதில் சொல்ல வேண்டும்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு லீவா இருக்கணும்னு.
இல்ல, இது நிச்சயமா பிஜேபிக்கு தான் ஆதரவாக தமிழ்நாட்டுல. அது வந்து அதிமுக ஓட்டு பாஜக பக்கம் போலாம், திமுக ஓட்டு வந்து பாஜக போகாது.
எப்ப எப்பனே இருப்பீங்களாடா? ஒரு மனுஷன் ஒரு உதவி கேட்டு வந்துடக்கூடாதுப்பா.
வாக்குகளை கவருவதற்காக தான் இந்திய மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட ரயில்கள் விடப்பட்டதா?
நீங்க வாக்கு வாங்குறதுக்காக என்னனாலும் பண்ணுவீங்களா? பிரதமர்ன்ற பதவி வச்சுட்டு கொள்ளையடிச்சீங்க, கோயில் கட்டுறீங்க.
இருங்க, இருங்க, இருங்க. இருங்க, இந்திரகுமார்.
என்ன இடம் சார் இது? நரகம்.
ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி.
சொன்னது உண்மை.
கோர்ட்டு ஒரு கேள்வி, ஒரு கேள்வி, ஒரே
அதை மற- அதை அதை- அதை மறைக்க பாக்குறது தான் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தி எட்டு டென்ஷன்ல இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
எத்தனை பப்ளிகேஷன்ல இது கோர்ட்
சுமன் சார் வந்து மருத்துவரே இல்லன்னு கோர்ட் ஓரலா கூட சொல்லலாம். அதுக்காக ஒரு மருத்துவர் இல்லாம போயிருவாரா?
தனி மனித
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஏன் அவர் அவ்வளவு டென்ஷன் ஆறாரு?
நாங்க நிறைய அவரை பேச விடுங்க.
நான் வந்து இந்துஸ்தான்
ஓகே,
அவரே கோச்சிட்டு போறாரு. தொழில பொறுமை தானே அவசியம்.
சொன்னது இல்ல இல்ல டாக்டர் சுமந்த்
ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க தம்பி, பதட்டப்படாதீங்க பதட்டப்படாதீங்க.
நான் ஏங்க பதட்டப்படுறேன்? இல்ல
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
அவ்வளவுதான் நான்
ஓகே டாக்டர், நான் என்ன கேட்க வரேன், அதே இப்ப என்னை கேட்க விடுறீங்களா?
சொல்றேன். அது இல்லன்னாங்க. அது இல்ல, பொய் சொல்றாங்க.
நான் நான் பேசலாமா உங்ககிட்ட? இருங்க.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா?
நீங்க தானே டிவில காட்டுனீங்க, நீங்க தானே டிவில காட்டுனீங்க
சார். நாங்க தான் சார் சோர்ஸையும் டிவில காட்டணும், சேகர் பாபு சொன்னதையும் டிவில காட்டணும்.
எல்லாத்துக்குமே இதராவோ தானா?
எல்லாம் சின்னதுதான்.
சின்னது.
ஆமா ஆமா.
டிவி இல்லைங்க, இந்த எல்இடி டிவி எல்லாம் கழட்டி கழட்டி எடுத்துட்டு போறத நீங்க தானே காட்டுனீங்க, எல்லா சேனலும் காட்டினாங்களே. அப்ப யார்
ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
யாரு சொல்றீங்க? அவங்களே அவங்களே கட்டிட்டாங்களா? அவங்களே வச்சுட்டு அவங்களே ஆளை வச்சு கழட்டிட்டு
நான் ஓகே ஓகே அது ஒரு- நான்
அவரே கொண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
ஓரல் ஆர்டர்
ஓரல் ஆர்டரே கிடையாதுங்க, ஓரல் அப்சர்வேஷன்.
இருங்க, இந்திரகுமார் அவர் முடிச்சிருக்க. Okay okay.
Subscribe பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா. நாங்க தான் கிடைச்சோமா ஆளு பாருங்க.